வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி மாங்கனி திருவிழா பகுதி 2. நேற்றைய பதிவின் தொடர்ச்சியாக இன்றைய பதிவில் சில செய்திகளை பார்ப்போம். மற்றொரு மாங்கனியை தனக்கே பரிமாறு என்று கணவன் கேட்டவுடன் என்ன செய்வது என்று திகைத்த புனிதவதியார் இறைவனிடம் இறைஞ்சுகின்றார். கருணையே உருவான சிவம் புனிதவதிக்கு மாம்பழம் ஒன்றினை வழங்கியது. சிவத்தின் கருணைச் செயலை எண்ணி எண்ணி கண்ணீர் சிந்திய புனிதவதி தான் இறைவனிடம் பெற்ற பழத்தினை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி பரமதத்தனுக்கு பரிமாறினாள். இரண்டாவதாக பரிமாறப்பட்ட பழத்தை உண்ட பரமதத்தன் ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே சென்றுவிட்டான். ஏனென்றால் இதற்கு முன்னர் உண்ட மாங்கனியின் சுவையை விட தற்போது பரிமாறப்பட்ட மாம்பழத்தின் சுவை பல மடங்கு கூடுதலாக இருந்தது. ஒரே மரத்தில் காய்த்து பழுத்த மாம்பழங்களும் ஒரே சுவையுடையதாகத்தானே இருக்கும். ஆனால் இரண்டாவதாக உண்ட மாங்கனி முந்தைய கனியை விட மிக மிக சுவையாக இருக்கின்றதே, இவ்வாறு இருக்க இயற்கையில் சாத்தியமே இல்லையே என்று கருதிய பரமதத்தன் தன் மனைவியான புனிதவதியாரிடம் என்ன நடந்தது, உண்மையை கூறு என்று கேட்டான். கணவனின் சந்தேகத்தை தீர்க்கும் முகமாகவும் உண்மையை கூறும் முகமாகவும் நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் ஒன்றுவிடாமல் புனிதவதியார் கணவரிடம் கூறினாள். சிவபெருமானின் அருளால் கிடைக்கப்பெற்ற பழம் என்பதினால்தான் இரண்டாவது பழம் மிகுந்த சுவையுடையதாக இருந்திருக்கும் என்றாள் புனிதவதி. இறை பக்தி துளியும் இல்லாத பரமதத்தன் புனிதவதியாரை நோக்கி, யார் காதில் பூ சுற்றுகிறாய்? சிவபெருமான் வந்தாராம், மாங்கனி வழங்கினாராம். இதையெல்லாம் நான் நம்ப தயாராக இல்லை. நீ பொய் கூறுகின்றாய் என்று புனிதவதியாரின் மீது பழி சுமத்தினான் பரமதத்தன். புனிதவதியார் இதுதான் நடந்த உண்மை என்று உண்மைகளை விளக்கி கூறினாலும் பரமதத்தன் அவற்றை நம்பவில்லை. இறுதியாக பரமதத்தன் ஒரு முடிவிற்கு வந்தான். தன் மனைவியான புனிதவதியை நோக்கி, சரி புனிதவதி, நீ கூறுவது உண்மையென்றால் தற்போது மூன்றாவதாக ஒரு மாங்கனியை என் கண்முன்னே சிவபெருமானிடம் இருந்து பெற்று காட்டு என்று கூறினான். அவ்வாறு பெற்றுத்தராவிட்டால் நீ ஏதோ பிழை செய்திருக்கின்றாய் என்று பொருள் என கூறினான். தன் கணவனின் ஆணையை கேட்ட புனிதவதி இறைவனின் முன்பாக மண்டியிட்டு மன்றாடுகின்றாள்.
இறைவா, இது என்ன சோதனை? இச்சோதனை எனக்கு வந்தது அல்ல, உனக்கு வந்த சோதனை. தற்போது என் கணவர் கேட்கும் பழத்தையும் வழங்கு. அப்போதுதான் நடந்தவற்றையெல்லாம் அவர் புரிந்து உண்மை என்று ஏற்றுக்கொள்வார். அவருக்குள் இறைபக்தியும் துளிர்க்கும் என்று கூறி சிவத்திடம் வேண்டுகின்றாள் புனிதவதி. புனிதவதியார் வேண்டி கேட்டவுடன் சிவபெருமான் மூன்றாவதாக ஒரு மாங்கனியை வழங்கினார். இக்காட்சியை நேரில் கண்ட பரமதத்தன் விதிர் விதிர்த்து திகைத்து போய் நின்று கொண்டு இருந்தான். சிவம் வழங்கிய மூன்றாம் மாங்கனியை தன் கணவனின் கரங்களில் ஒப்படைக்கின்றாள் புனிதவதி. அப்போதும் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழ்கின்றது. அது என்ன அதிசயம் என்பதை நாளைய பதிவில் கூறுகின்றேன் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.